Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 17/11/2025 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் முதலாம் நாள், திரையோதசி திதி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் நாளை அதிகாலை 5:01 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல அறிமுகங்கள், நல்ல சம்பவங்கள், பணவரவுகள் மற்றும் திருப்புமுனை அமைப்புகளுள்ள ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான சூரியன் அஞ்சுக்குடையவர், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியவர், பிள்ளைகளை குறிக்கக்கூடியவர் இன்றைக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார். ஆனால் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் கூட அவர் சுப அமைப்பாக அப்படியே உச்சகுருவின் பார்வையில் இருப்பது கடந்த காலத்தில் பிள்ளைங்களை பற்றி என்னென்ன கவலைகள்லாம் இருந்ததோ அதெல்லாம் அந்த சூரியனை கண்ட பனி மாறின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மறையக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் எல்லாருக்குமே ஒரு 4 வார காலத்திற்குள்ள அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய தன்மைகளும் இப்போது கண்டிப்பாக உண்டு. சூரியன் சுபத்துவமாக இருந்தாலே அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கவலைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்குமே நமக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எதுவுமே நல்லதாக நடக்கலையே, அரசாங்கத்தில் ஒரு வேலை வாங்க முடியல, அரசாங்கத்தில் ஒரு பர்மிஷன் வாங்க முடியல, ஒரு பட்டா கேட்டு அலையிற அலையிற அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அதுவும் இவரை போனால் அவரை பார்க்க முடியல, அவரை பார்க்க முடியலன்னா இவரை பார்க்க முடியலன்ற மாதிரியாக நடையாய் நடந்து கால்கள் தேய்ந்து கொண்டு இருக்கின்றனன்னு சொல்லுவோம் இல்லையா? இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் எந்த விஷயமா அலையிறீங்களோ அதற்கான விஷயங்கள் திருப்தியாக முடியக்கூடிய ஒரு இயல்பான ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கார்த்திகை மாதம் முதலாம் நாளான இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியான சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். சூரியன், செவ்வாய், புதன் 3 பேருமே இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்குறாங்க. ராசியை இன்றைக்கு யோகாதிபதி வலுத்து பார்க்கின்ற காரணத்தினாலும் சுகாதிபதி வலுத்து பார்க்கின்ற காரணத்தினாலும் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த அப்படியே பிரச்சனைகள், நீ பண்ணது நல்லால, நான் பண்ணது நல்லால, எனக்கு தெரியாமல் நீ இதை பண்ணியிருக்கிற, உனக்கு தெரியாமல் நான் கரெக்டாக தான் இப்படி தான் பண்ணியிருக்கிறேன், அப்படி தான் பண்ணியிருக்கிறேன், என் பேச்சை கேட்டிருந்தா நீ நல்லா இருப்ப, இந்த மாதிரியான விஷயங்கள் வார்த்தைகளையே கேட்டு கேட்டு சலித்து கொண்டிருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய மனம் போலவே ஒரு சுமூகமான தீர்வுகள் குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த நல்ல நாளுங்க இன்னைக்கு.
நம்முடைய வம்பு தும்புகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய சண்டை சச்சரவுகள் எதுவாக இருந்தாலும் இந்த 4 சோத்தை தாண்டி போகக்கூடாதுன்னு தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் நினைப்பீர்கள். அதை போலவே குடும்ப பிரச்சனைகள் எதுவும் வெளியே போகாமல் ஓரளவிற்கு உள்ளுக்குள்ளேயே சமரசம் ஆகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நண்பர்களின் மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அவர்களின் மூலமான பணவரவுகள் வரக்கூடிய அமைப்பு என நிலையான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே சூரியன் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருந்தால் நல்ல பலனை செய்வார். இப்போது கூடுதலாக அவர் குருவின் பார்வையில், உச்ச குருவின் பார்வையில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு. நல்ல அதிகாரம் அமைப்பில் இருக்கக்கூடியவருடைய அறிமுகங்கள்லாம் இப்போது இந்த மாதம் முழுவதுமே, கார்த்திகை மாதம் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீங்களே ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள், ஒரு அரசியல்வாதியாக ஆகணும், ஒரு பொது சேவை பண்ணணும், ஒரு அதிகாரமுள்ள துறைக்கு வரணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், இந்த மாதிரியான கனவுகளோடு செயல்படக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து உங்களுடைய கனவுகள் நனவாகுவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய மாற்றம் நிறைந்த நல்ல நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். அரசு வேலை சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாதவர்களுக்கு இந்த வருடம் அல்லது அடுத்த வருட ஆரம்பத்திற்குள்ளேயே அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படியே முழுமையடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லைன்னு அர்த்தம். ஏன்னா சூரியனை குரு பார்க்கிறார் இல்லையா? தந்தையை பற்றிய மனக்கசப்புகள் கொண்டிருந்தவர்கள் எல்லோருக்குமே அவருடைய ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் மிக வலுவாக இருக்கிறார். உங்களுடைய யோகர்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு 3 பேருமே 1, 5ஆம் இடங்களோடு தொடர்பு பட்டிருக்கிறது. மிகப்பெரிய நல்ல அமைப்புங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதாவது நல்லவன் வாழ்வான், கஷ்டப்பட்டவன் என்னைக்காவது ஒரு நாள் மேலே முன்னுக்கு வந்தே தீருவான்றதை இன்றைக்கி கடகராசிக்காரர்களை அடையாளம் வச்சே சொல்லிடலாம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டம் பாருங்கள். அட்டமத்து சனி உங்களை ஆடாத சனியாக கடுமையான ஒரு அமைப்பில் ஆக்கி வச்சிருச்சு உங்களை. பூச நட்சத்திரக்காரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் கடுமையான பாதிப்புகள் இருந்தீங்க இல்லையா? அவர்கள் எல்லோருக்குமே இந்த மாத ஆரம்பத்தில், கார்த்திகை மாத ஆரம்பத்திலிருந்தே பெரிய அளவில் மாற்றங்கள் கண்டிப்பாக வருங்க. அதிர்ஷ்டம் திரும்ப செயல்படும். இப்போ இருக்கிற பிரச்சனை, தலைக்கு மேலே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த பக்கம் அசைய முடியல, அந்த பக்கம் போக முடியல, இதை நினைக்க முடியல, அதை யோசிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய உழைப்பும் பூரணமாக உங்களுக்கு ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக தரும் என்கின்ற மாதிரியாக எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்ற முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு மாதமாக நீச்சனாக இருந்து வந்த சூரியன் இப்போது 4ஆம் இடத்திற்கு மாறி உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ராசியோ ராசிநாதனோ உச்சகுருவின் பார்வையில் இருந்தால் அந்த ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அவங்களுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் இன்னும் 30 நாட்களுக்கு உச்சகுருவின் பார்வையில் அவர் இருப்பது இந்த வருடத்திலேயே சிறந்த மாதம் வரப்போகின்ற ஒரு 4 வாரம்ன்றதை அவங்களுக்கு நல்லா காட்டுது. இந்த 4 வாரத்திற்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சியம் வச்சுருப்பீங்க இல்லையா? இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், வயதிற்கேற்றார் போலன்னு சொல்லுவேன். சின்ன பசங்களுக்கு இதை படிக்கணும் அதை படிக்கணும்னு ஆசை இருக்கும். வாலிபர்களுக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கும். அல்லது அதை தாண்டினவங்களுக்கு இந்த வேலை அந்த வேலை, இப்படி செட்டில் ஆகணும் அப்படி செட்டில் ஆகணும், இந்த கார் வாங்கணும், இந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி தானே பொதுவான ஆசைகள். இந்த ஆசைகள் எல்லாத்திற்கும் ஒரு அடிப்படை முன்னேற்ற அடிப்படை அஸ்திவார அமைப்புகளை போடக்கூடிய மாதமாக வரப்போகின்ற 4 வாரங்கள் இருக்கும் என்பதால் உண்மையிலேயே சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன நினைக்கணும், எதை செயல்படுத்தணும், எதை லட்சியமாக கொள்ளணுன்றது அந்த 4 வாரத்திலே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு மனதை உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இப்போது 3ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். 3, 11ஆம் இடங்கள் மகா உன்னத நிலைமையில, மகா உன்னத நிலைமைன்னு சொல்லுவோம். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எதை எதை எப்படி இப்படி செய்கிறதுன்றதை நீங்கள் தெளிவாக தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு, வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு அமெரிக்கா போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, அங்கே ஒரு விசா கிடைச்சது, இங்கே ஒரு விசா கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை தெரியாத்தனமாக ரொம்ப ஒரு கேஷுவலாக வந்து போனால் போகுது, அடுத்த இடம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு இடத்துல வேலை கிடைச்சது, விட்டுட்டேன், இப்போ ட்ரை பண்ணுறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஒன்றை தவற விட்டு விட்டேன், ஒரு உறவை தவற விட்டு விட்டேன், ஒரு நட்பை தவற விட்டு விட்டேன், ஒரு காதலை தவற விட்டு விட்டேன், ஆனால் இப்போது கேட்கும்போது அது கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரியாக ஏற்கனவே ஒன்று நடந்து போன முடிந்து போன ஒன்றை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க. கடவுள் நான் இருக்கிறேன், இதை இன்னொரு தடவை உங்களுக்கு கொடுக்குறேன், இதை நல்லா பத்திரமா பிடிச்சிக்கோ என்கின்ற மாதிரியாக தொலைந்து போன அல்லது கிடைக்காமல் போன ஒன்றை மீண்டும் திரும்ப கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்குகின்ற சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சூரியன் 2ஆம் இடம் தன வீடு, அதாவது காசு பணம் வர்ற வீட்டில் உட்காந்துட்டு இன்னைக்கு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்துக்குடையவன் இன்னைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது பேசி பிழைப்பவர்கள்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? ஒரு வழக்கறிஞர் துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, வங்கி சார்ந்த பணம் புரளுகின்ற வங்கி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்கள் பல பேர் பாருங்கள், இன்றைக்கி தொலைபேசியில் ஃபோனில் பேசி அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய பிபிஓ, டெலிகாலிங் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே ஒரு மறுமலர்ச்சி முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சம்பள உயர்வு, டார்கெட்டிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்புன்னு வேலைக்கு போகிறதே ஒரு சந்தோஷ அனுபவமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. புனிதமான ஆலயங்களை சுற்றி தொழில்களை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்னிலிருந்து ஒரு இரட்டிப்பு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இரண்டாம் இடம் இப்போது ரொம்ப பெரிய அளவில், அதாவது மகாதன யோகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மூவருமே சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் பண விவகாரங்களில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சூரியன் அப்படியே ராசியில் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 1, 10ஆம் இடங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பில் இருப்பதால் எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மாதிரியாக இது வரைக்கும் வேலை தொழில் விவகாரங்களில் கொஞ்சம் நல்லவைகள் நடக்காமல் இருந்தவங்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள் இன்னும் ஒரு 4 வார காலத்திற்குள்ளே ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கொஞ்சம் கிடைக்காம இருந்தவங்க, ப்ரொமோஷன் ஆஃபீஸில் எல்லாருக்கும் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு தான் நியாயமாக வரணும், சீனியர் நான் தான், ஜூனியருக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க எனக்கு வரலன்ற மாதிரியாக அலுவலகத்தில் ஒரு மாதிரியான மன கஷ்டத்தோடையே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய மனக்குறை தீர ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், ராசி 10ஆம் அதிபதி எல்லாத்தையும் உச்சகுரு பார்ப்பது இந்த மாதம் முழுவதும் நீடிக்கக்கூடிய தன்மைகளில் இருக்குது. ஆகவே தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமையுங்க. சுறுசுறுப்பாக நீங்கள் எந்தெந்த காரியங்களில் எப்படி இறங்குறீங்களோ அது முழுக்கவே 100% சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. வரப்போகின்ற 4 வாரங்களும் அப்படியே இருக்கும். நல்லா இருக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கிழக்கு நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சூரியன் இப்போது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி இன்னைக்கு 12ஆம் இடத்துல உச்சகுருவின் பார்வையில் இருப்பது, 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருப்பது என்பது மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு நிறைவான ஒன்றாக இந்த அமைப்பு இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கின்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதுவரைக்குமே சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொந்த ஊருக்கு போக முடியலையே, அல்லது சொந்த ஊரில் ஒரு இடம் கட்ட முடியலையே, சொந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முடியவில்லையே, அண்ணன் அக்காள் அண்ணன் தம்பி இந்த மாதிரியான விஷயங்களில் வீட்டை பிரித்து கொள்வது, காட்டை பிரித்து கொள்வது, நிலத்தை பிரித்து கொள்வது, இதில் கொஞ்சம் சகோதர விரோதங்கள் இருப்பவர்கள் அனைவருக்குமே இந்த 4 வார காலத்திற்குள்ள அந்த சகோதர விரயங்கள்லாம் தீர்ந்து போகக்கூடிய, சுமூகமாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு ஏதேனும் குடும்ப செலவுகள் அதிகம் இருந்தாலும் கூட அதற்கான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி லாபத்தில் இன்றைக்கு உச்ச சுக்கு குருவின் பார்வையில் மிகப்பெரிய நிறைவாக இருக்கிறார். சூரியன் 11ஆம் இடத்துல இருந்தாலே வெற்றி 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 தான், எல்லாத்துலேயும் வெற்றி. 3 தடவை சொல்கிற அளவுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு டக்கு டக்குன்னு. ஆனால் வெற்றி கிடைக்கணும்னா நம்ம தானங்க முயற்சி பண்ணணும். ஒரு 7-8 வருஷமாக நம்ம வாழ்க்கை சரியாக இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி சோர்ந்து இருந்தவர்களுக்கு கூட இப்போது உத்வேகம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 4 வார காலத்திற்குள்ளே எந்தெந்த இடத்துல வெற்றி கிடைக்கணும், யாரை ஜெயிக்கணும், நமக்கே ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லை. இந்த ஒரு 4-5 வருஷத்தில் இந்த மாதிரி பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், அப்படி ஒரு பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், வருமானமே இல்லாமல் செலவாகவே போய்கிட்டு இருக்கு, அப்படி கடன் ஆகிப்போச்சு, இப்படி கடன் ஆகிப்போச்சு, கோர்ட்டில் கேஸ் ஆகிப்போச்சு, வேலை போச்சு, வீடு போச்சு, மனைவி கணவன் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியாக என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அந்தந்த பிரச்சனைகளை அப்படியே ஒரு மாதிரியாக அலசி ஆராய்ந்து அதில் என்ன தீர்வு என்பதற்கான நீங்கள் வெற்றி அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த வருடத்துடைய 11ஆம் இடத்துல சூரியன் குருவின் பார்வையில் இருப்பதால் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு இன்னொரு கேந்திரமான 10ஆம் இடத்துல வலிமையாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, வேலை சரியில்லை, எதுவுமே சரியில்லைங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக மன அழுத்தத்தில் இருக்கிறேன்ற மாதிரியாக உம்முன்னு இருக்கக்கூடிய, எதுவுமே நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்காதான் நினச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்னையிலிருந்து ஒரு 4 வார காலத்திற்குள்ள தொழில் முன்னேற்றமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, புதுசாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வியாபாரத்தில் கூட இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு பணப்பரிமாற்றங்கள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் போய் இன்றைக்கு சூரியன் வலுவாக இருந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறனால எல்லாம் தலைகீழாக நல்லபடியாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் படிப்படியாக இப்போது ஒரு நல்லவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பது தான் உண்மை. ஜென்மச்சனி முடிஞ்சு 6 மாதம் ஆகியும் நல்லது நடக்க ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்றிலிருந்து தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. பொதுவாகவே சூரியன் 9ஆம் இடத்துல இருந்தால் தந்தைக்கும் நமக்கும் ஒரு மனக்கசப்புகள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. தந்தையை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலான இளைஞர்களுக்கு இன்றிலிருந்து ஆரம்பிக்குது. அம்மா அப்பாவை விட்டுட்டு தூர இடத்துல போகணும்னு நினைக்கிறவங்க, தூர இடத்துக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளி இடத்துல வேலைக்கு போகணும். நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், பெங்களூரில் வேலை கிடைக்கணும், ஹைதராபாத்தில் வேலை கிடைக்கணும், மும்பையில் கிடைக்கணும், அல்லது டெல்லிக்கு போய் ஒரு இடத்துல சேரணும் என்கின்ற மாதிரியாக தாய் தந்தையை விட்டு பிரிந்து தூர இடங்களில் படிப்பு வேலைக்கான அனுமதிகளை அதற்கான ஒரு இன்டர்வியூக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தகப்பன் மகன் உறவு இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு இடையில ஒரு பெரிய ஒரு அளவுக்கு நல்ல இணக்கமாகவே கண்டிப்பாக இருக்கும். அப்பா என்ன இருந்தாலும் நம்மளை கை தூக்கி விட்டுடுவார் அப்படின்னு பிள்ளைகளும், பிள்ளைகளை என்றைக்கிருந்தாலும் நாம் கைவிட்டு விடக்கூடாது என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் பெற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படியே வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயருடைய கேள்வி ஒரு வித்தியாசமான கேள்வி. ஐயா, என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்ககிட்ட நம்ம போய் ஆலோசனை கேட்கலாம், அட்வைஸ் கேட்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் சில பேர் வந்து உலகத்திலே ஒரு நல்ல பழமொழி உண்டு, ஆங்கில பழமொழி தான். உலகத்திலேயே ரொம்ப ஈஸியானது அட்வைஸ் சொல்கிறது, உலகத்திலே ரொம்ப கஷ்டமானது அந்த அட்வைஸ் படி நடக்கிறது அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி உண்டுங்க. அதை ஒட்டி தான் அந்த கேள்வி கேட்டிருக்கிறார். அட்வைஸை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து புதனுடைய வேலைங்க. ஆனால் அதுக்காக இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் இருக்கிறவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டால் நல்லதுன்னு பிரிச்செல்லாம் சொல்ல முடியாதுங்க. மதியூகி மந்திரின்னு சொல்லப்படக்கூடிய குரு, அறிவாளின்னு சொல்லப்படக்கூடியவன் புதன். இந்த ரெண்டு பேருமே ஒரு இடங்களில் 2 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டு இருக்கும்போது ஒருவர் அமைச்சர் வேலையவும் புத்திசாலி வேலையவும் நல்லாவே பார்ப்பார். அப்போ ஒருத்தர் வந்து அட்வைஸ் வந்து கேட்குறாருன்னு சொன்னால் அதற்கான கன்சல்டேஷன், ஒரு கவுன்சிலிங் மாதிரி பண்ணுறதுக்கு புதன் தாங்க வலுவாக இருக்க வேண்டும். ஜாதகம் வலுவாக இருந்தாலே உண்மையிலே நல்லவர்கள் செய்யக்கூடிய அட்வைஸ், பிறருடைய ஒரு துன்பத்தை கருதி ஒரு இயல்பாக உதவியே செய்யலைன்னா கூட இந்த பாதையில் போவாத, இப்படி போ அப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அவர்கள் வந்து லக்னம் சுபத்துவமாகி பிறந்திருந்தால், அவர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் புதன் வலுத்திருக்கும் போது அவர்களுடைய அறிவு திறமையை பொது உடைமையாக்கி நல்லபடியாகவே செய்வாங்க. எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜாதக அமைப்பை இப்படி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்வது கண்டிப்பாக கடினம். ஒரு கேந்திரங்களில் ஆட்சி உச்சத்தை அப்படியே புத பகவான் அடைந்திருக்கும் பொழுது, அவருக்கு அங்கே சுப தொடர்புகள் இருக்கும் பொழுது, புதனுக்கு குருபாக்கிறத விட சந்திர அதியோகத்தில் இருக்கிறதா மிகப்பெரிய சுபத்துவம். அப்போ அந்த சுபத்துவத்தின் மூலமாக அவருக்கு நல்ல நாலெட்ஜ் இருக்கும். யார் ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறதுக்கு, ஆலோசனை பண்ணுறதுக்கு தகுதியானவங்க, தானே இயல்பாக புத்திசாலிகளாக இருக்கிறவங்க தான், ஞானம் அறிவு அதிகமாக இருக்கிறவங்க தான். நம்மள எல்லாருமே அறிவானவர்கள் இல்லைங்க. அவங்கவுங்களுடைய அறிவிற்கு ஏற்றாற் போல ஏற்ற இறக்கங்கள் வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எந்நேரமும் புத்தகத்தை படித்து கொண்டிருப்பவர்கள், எந்நேரம் ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையில் நிறைய அடிபட்டதன் மூலமாக அனுபவங்களை அப்படியே நல்ல விதமாக ஒரு ஆசான்களாக, அனுபவமே ஆசான்னு சொல்லுவாங்க, அதை மாற்றிக்கொண்டவர்கள் எல்லாமே இந்த புதன் வலுத்தவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த புதன் வலுத்தவர்கள் ஒரு நிலையில் லக்னம் சுபத்துவமாகி நல்லா இருக்கும் பொழுது அந்த அறிவை வந்து மற்றவர்களுக்கு உபயோகப்படக்கூடிய வகையில் பொதுவாக எதையும் செய்வார்கள். அப்போ பொதுவாக நான் இந்த மாதிரியான அனுபவத்தை உனக்கு தர்றேன், நீ நல்லா இருக்கிறதுக்கு உனக்கான சில விஷயங்களை தர்றேன். உண்மையை சொல்லப்போனால் புத்திசாலிகள் யாரும் வெற்றி காண்பதில்லை அப்படின்னு ஒரு பழைய பாடலே ஒன்று இருக்குது. அப்போ புத்தி உள்ளவர்கள் அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை இவங்க யூஸ் பண்ணி செய்ய முடியாத அளவிற்கு இவங்களுக்கு இதனால் சந்தர்ப்பம் கிடைக்காமல் இருக்கும். ஆக புதன் வலுத்தவர்கள், குரு ஓரளவிற்கு நல்ல 2 10ஆம் இடங்களோடு இருப்பவர்கள் நேர்மையானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் இருப்பார்கள். இந்த இரண்டும் ஒரு சேர அமைப்பில் இருக்கும் பொழுது, ஒருவருடைய லக்னம் சுபத்துவமாக இருக்கும் பொழுது அதை அப்படியே பிறருக்கு கடத்தக்கூடிய தன்மைகள் அவருக்கு இருக்கும். அப்போ எவர் ஜாதகத்தில் ஒருவருக்கு புதன் வலுத்திருக்கிறாரோ, 2ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ லக்னத்திலேயோ அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நல்ல பாவகங்களில் உட்கார்ந்து பௌர்ணமி அதியோகம் அல்லது குருவோட சேர்க்கை, குருவுடைய பார்வை போன்ற அமைப்புகளில் இருக்கும்போது அபரிதமான அறிவு உண்டாக்கி சொல்லுவது, அட்வைஸை சொல்கிறது எந்த இடம்? 2ஆம் இடம். பேசுகிறது தானே. நீங்கள் எழுதி காட்டுறதோ இதோ பண்ணுறதோ விட பேசுகிறது தானே. இப்படி வாப்பா, இந்த விஷயத்தை இப்படி செய்யி, நீ இப்படி செஞ்சேன்னா நீ நல்லா இருப்பன்ட்டு ஒரு பேச்சின் மூலமாக, மொழியின் மூலமாகத்தானே நம்ம ஒரு விஷயத்தை கடத்துகிறோம். அப்போ அந்த 2ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய வாக்குஸ்தானம் வலுவாக இருந்து குரு புதன் வலுத்தவர்களிடம் போய் நீங்கள் ஆலோசனை கேட்கும்போது எதிரியாக இருந்தாலும் இவன் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவங்களுக்கான உண்மையான அட்வைஸை சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பில் தாங்க கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.